வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினைந்தாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் பல நிகழ்ச்சிகளில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். இன்றைய தினம் இரண்டு மணிக்கு யாழ்ப்பாணம் வேலணை ஐயனார் கோவிலில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் வடமாகாண தைப்பொங்கல் விழாவில் பங்கேற்கும் ஜனாதிபதி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான யாழ்ப்பாண சுற்றுலா சபையால் மானிப்பாய் மருதடி விநாயகர் கோவிலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தைப்பொங்கல் விழாவிலும் பங்கேற்க உள்ளார். தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் நாடு முழுவதிலும் முப்பத்தோராயிரத்தி இருநூற்றி பதினெட்டு புதிய வீடுகளை நிர்ணயிக்கும் வேலை திட்டம் உட்பட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தினால் இன்னமும் வீடுகளின்றுள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்கும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் எதிர்வரும் பதினாறாம் திகதி முற்பகல் ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெற உள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டின் வடமாகாண நிகழ்ச்சி திட்டம் பதினாறாம் திகதி பிற்பகல் யாழ்ப்பாண தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கச்சதீவு கடற்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஏழு புறாக்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வட கடற்படை கட்டளைக்கு சொந்தமான வசவ நிறுவனத்தின் கச்சதீவு கடற்படை முகாம் அதிகாரிகள் அப்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த படகு ஒன்றை அவதானித்து சோதனையிட்டனர். குறித்த படகில் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கடத்தி வரப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஏழு புறாக்கள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட மூவரும் இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து பேருக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் அவர்கள் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் கடற்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் படகு மற்றும் மீட்கப்பட்ட புறாக்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நெடுந்தீவு காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பாடசாலை கட்டமைப்பில் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்படவிருந்த தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது. கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விடயங்கள் அண்மை நாட்களில் நாட்டின் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அரசாங்கத்தின் தற்போதைய தீர்மானத்தை அடுத்து ஏற்பட்டிருந்த அதிர்வலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்துள்ளன. இந்த நிலையில் பிரதமர் ஹரணி அமரசூரியவை பதவி விலக வலியுறுத்தி வந்த தரப்பினரும் தமது போராட்டங்களையும் வாதங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதை காண முடிகிறது. எனினும் அண்மையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட ஏனைய எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரும் தீர்மானத்திற்கு தமது ஆதரவை தெரிவிக்கும் விதமாக கையெழுத்து வேட்டை ஒன்றை தமக்குள்ளேயே மேற்கொண்டிருந்தன. எனினும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி ஒன்றிணைந்து எதிர்க்கட்சிகளின் தீர்மானத்திலிருந்து சற்று விலகியிருந்தது. இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் விதமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்திருந்தார். அதில் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்த்தரப்பின் சில உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்புக்கும் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதற்குமான நடவடிக்கையிலும் இலங்கை தமிழரசு கட்சி இணைந்து கொள்ளவில்லை என அவர் கூறியிருந்தார். பிரதமருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்குரிய சரியான ஆதாரங்களை எவரும் இதுவரை வெளிப்படுத்தாததை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அரசியல் ரீதியான பழிவாங்கலை ஒரு சிலர் முன்னெடுப்பதாக ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தினார். கட்சியில் உள்ளவர்கள் கலந்துரையாடி நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பிலான கடிதத்தில் கையொப்பமிடவில்லை என அவர் குறிப்பிட்டார். மேலும் பிரதமருக்கு எதிரான குறித்த பிரேரணை கொண்டு வரப்படுமாயின் அதற்கு ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே தாம் உள்ளதாகவும் ஸ்ரீதரன் கூறினார். இது இவ்வாறு இருக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் கருத்து ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஸ்ரீதரன் மட்டுமே இந்த தீர்மானத்தை கொண்டுள்ளார் என்றும் தமிழரசு கட்சியில் உள்ள மற்றவர்கள் தங்கள் முயற்சியை ஆதரிப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். காவிந்த ஜெயவர்தனவின் இந்த கருத்து தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவிக்கையில் தமது நிலைப்பாடு மாத்திரமின்றி கட்சியின் நாடாளுமன்ற குழு ஒன்று கூடி இந்த தீர்மானத்தை எடுத்ததாக அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் கடந்த ஏழாம் திகதி கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தமது கட்சி உறுப்பினர்களுக்கு இது தொடர்பில் அறிவித்தல் ஒன்றையும் வழங்கியதாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். பிரதமருக்கு எதிராக கொண்டு வரப்படும் நம்பிக்கையில்லா பிரேரணையிலிருந்து விலகி இருக்கவும் கல்வி சீர்திருத்தம் மற்றும் அந்த பிரேரணை தொடர்பில் தமது நிலைப்பாடுகளை முன்வைக்கவும் கட்சி உறுப்பினர்களுக்கு தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் காவிந்த ஜெயவர்தனவின் கருத்து தொடர்பில் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி எடுக்கும் அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்தில் கடந்த பதிமூன்று நாட்களில் இடம்பெற்ற எழுபத்தி ஏழு விபத்துகளில் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி காவல்துறை மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர தெரிவித்துள்ளார். இவ்வாறு இடம்பெற்ற விபத்துகளில் பெரும்பாலானவை மதுபோதையில் வாகனம் செலுத்தியமையினால் ஏற்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் முதல் பதிமூன்று நாட்களில் மாத்திரம் எழுபத்தி ஏழு பாரிய வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இந்த விபத்துகளின் விளைவாக மொத்தம் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஜனவரி முதலாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றத்திற்காக சுமார் ஏழாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது மதுபோதையை பரிசோதிப்பதற்காக எழுபத்தையாயிரம் புதிய கருவிகள் விநியோகிக்கப்பட்டு சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மதுவை தவிர ஏனைய போதைப் பொருட்களை பயன்படுத்தி வாகனம் செலுத்தியவர்களை கண்டறியும் முன்னோடி திட்டம் தற்பொழுது கொழும்பு பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசேட சோதனையின் மூலம் பன்னிரண்டு வகையான போதைப் பொருட்களை கண்டறிய முடியும். பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் ஏனைய சாரதிகளை வீதியிலேயே பரிசோதனைகளுக்கு உட்படுத்தும் வகையில் தேசிய மருத்துவ நிறுவனத்தின் உதவியுடன் நடமாடும் போதைப் பொருள் பரிசோதனை ஆய்வகங்களை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். தாயக செய்திகளை தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து மிகவும் இன்றியமையாது என்றும் தான் உருவாக்கி வரும் கோல்டன் டோம் பாதுகாப்பு திட்டத்திற்கு இது மிகவும் முக்கியமானது என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், தாம் கட்டியெழுப்பி வரும் கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பிற்கு கிரீன்லாந்து நாட்டின் பங்களிப்பு மிக முக்கியமானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தாம் கிரீன்லாந்தை எடுக்காவிட்டால் ரஷ்யாவோ அல்லது சீனாவோ அதனை கைப்பற்றிவிடும், அது ஒருபோதும் நடக்காது என அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் பெரும் இராணுவ பலம் இன்றி நோட்டோ ஒரு பயனுள்ள சக்தியாக இருக்க முடியாது என்றும் கிரீன்லாந்து அமெரிக்காவின் கைகளில் இருக்கும் போது நோட்டோ இன்னமும் வலிமையாக மாறும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். இதனைவிட குறைவான எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ள ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்தில் கட்டியெழுப்பிய இராணுவ பலத்தை இப்போது அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஈரான், ரஷ்யா மற்றும் ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட எழுபத்தி ஐந்து நாடுகளுக்கான குடியேற்ற விசா வழங்கும் நடைமுறைகளை அமெரிக்கா இடைநிறுத்த உள்ளது. அமெரிக்கா வெளியுறவுத்துறை திணைக்களம் வெளியிட்டுள்ள குறிப்பாணையின்படி ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் எழுபத்தைந்து நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு குடியேற்ற விசாக்கள் வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் Iran, Iraq, Russia, Afghanistan, Brazil, Egypt மற்றும் நைஜீரியா உள்ளிட்ட முக்கிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. விசா விண்ணப்பதாரர்களை பரிசோதிக்கும் முறை மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளை மறு ஆய்வு செய்யும் வரை தற்போதைய சட்டங்களின் கீழ் விசாக்களை நிராகரிக்குமாறு தூதுவரக அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சர்வதேச செய்தி நிறுவனங்கள் இதனை உறுதிப்படுத்தியுள்ளன. இருப்பினும் இந்த இடைநிறுத்தம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது குறித்து மேலதிக விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. தனது எக்ஸ் தளத்தின் குரோக் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஊடாக சிறுவர்களின் தவறான படங்கள் உருவாக்கப்படுவதாக எழுந்துள்ள முறைப்பாடுகளை எலான் மஸ்க் மறுத்துள்ளார். இவ்வாறான சட்டவிரோத செயல்களில் குரோக் ஈடுபடுவது இல்லை என குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள மஸ்க், குரோக் தானாக எவ்வித படங்களையும் உருவாக்குவதில்லை என்றும் பயனாளிகளின் கோரிக்கைகளுக்கு அமைவாகவே அது செயல்படுவதாகவும் தெரிவித்தார். எந்த நாட்டின் சட்ட திட்டங்களையும் மீறாத வகையில் குரோக் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சில நேரங்களில் ஹேக்கர்கள் வேண்டுமென்றே பிழையான வழிகளில் குரோக்கை தூண்டும் போது எதிர்பாராத முடிவுகள் கிடைக்கலாம் என்றும் அவ்வாறான குறைபாடுகள் உடனடியாக சரி செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். குரோக் மூலம் தவறான படங்கள் மற்றும் சிறுவர்களின் பாலியல் ரீதியான சித்திரங்கள் உருவாக்கப்படுவதாக பல நாடுகள் குற்றம் சுமத்தி வருகின்றன. சில நாடுகள் இந்த செயலியை தடை செய்யவும் முயற்சி செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு தகவல்களை தொடர்ந்து குரோக்கின் படங்களை உருவாக்கும் மற்றும் திருத்தும் வசதிகள் இனி கட்டணம் செலுத்தும் சந்தாதாரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படும் எனவும் எக்ஸ் ஆஇ நிறுவனம் அறிவித்துள்ளது. ஈரான் மீண்டும் தனது வான்பரப்பை மூடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானில் தற்பொழுது நேரடி ஆயுத பிரயோகங்கள் மற்றும் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் கடந்த பதினான்காம் தேதி இரவு மேற்கு ஈரானின் வான்பரப்பை தவிர்க்குமாறு சர்வதேச வானூர்தி நிறுவனங்களுக்கு ஈரான் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.